அண்ணன் vijay அவர்கள் நான் அன்போடு வரவேற்கிறேன். மணிப்பூர் vijay அவர்கள் மணிப்பூர் செல்வதற்கு தயாராக இருந்தால் அவரோடு மணிப்பூர் செல்வதற்கு நான் தயார். மணிப்பூர் ஃபுல்லா சுத்தி காட்டுவதற்கு நான் தயார். ஏன்னா vijay அண்ணன் இப்ப அரசியல்ல, பொது அரசியல்ல என்னுடைய அன்பான வேண்டுகோள், ஒரு பேசிக் காமன் சென்ஸை வளர்த்திக்க வேண்டிய நேரம். ஏன்னா ஒரு சினிமா நடிகரா உச்சத்தில் இருந்துட்டாங்க, பெரிய ஒரு நடிகர், எல்லோருக்கும் பிடித்த ஒரு நடிகர். அரசியல் கருத்து சொல்லும் பொழுது ஜியோ பாலிடிக்ஸ் இம்ப்ளிகேஷன் என்ன, மணிப்பூர் என்ன, என்ன பிரச்சனை, அங்க இருக்கக்கூடிய ட்ரைபல் பிரச்சனை என்ன, மியான்மர்ல இருந்து யார் உள்ள வர்றா, இந்த ட்ரக் ட்ரையாங்கிள்னு திரும்ப திரும்ப சொல்றோம் என்ன, மணிப்பூர்ல எந்த ஆட்சி காலத்துல பிரச்சனை அதிகமாக இருந்தது, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல எத்தனை பேர் இறந்தாங்க, 10 ஆண்டு காலம் பிஜேபி ஆட்சி காலத்துல எத்தனை பேர் இறந்திருக்காங்க, இந்த பிரச்சனை ஏன் உருவாச்சு, எங்களுடைய சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சரை ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டியை சார்ந்தவங்க முதலமைச்சருடைய இல்லத்தை கொளுத்தும் போதும் கூட அங்க இருக்கக்கூடிய போலீஸ் துப்பாக்கி எடுத்து சொல்லிங்க, அது துப்பாக்கி தீர்வு கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சருடைய வீடு கொளுத்தப்படுகிறது, அமைச்சர்களுடைய வீடு கொளுத்தப்படுகிறது, கட்சி நபர்களுடைய வீடு கொளுத்தப்படுகிறது, சூறையாடப்படுகிறது. ஆனால் அண்ணன் vijay அவர்களுக்கு இதை சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய அன்பான ஆசை. காரணம், புதுசா அரசியலுக்கு வந்திருக்காங்க, சில விஷயங்கள் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. இன்னைக்கு மணிப்பூரை பொறுத்தவரை, மணிப்பூர் பாருங்க மணிப்பூர் பாருங்க அண்ணன் சொல்றாங்க. மணிப்பூரை பொறுத்தவரை இன்னைக்கு வடகிழக்கு அந்த பகுதி மட்டும் நல்லா vijay அண்ணன் கேட்டுக்கணும். நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு, பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு 2015 திரிபுரால ஆர்ம்டு போர்சஸ் ஸ்பெஷல் பவர்ஸ் ஆக்டினுடைய டிஸ்டர்ப்ட் ஏரியா நோட்டிபிகேஷனை நாம வாபஸ் எடுத்துக்கிட்டோம். திரிபுரா மக்கள் நிம்மதியா இருக்கலாம். 2018 மேகாலயால ஆர்ம்டு போர்சஸ் ஸ்பெஷல் பவர்ஸ் ஆக்டினுடைய டிஸ்டர்ப்ட் ஏரியா நோட்டிபிகேஷனை வாபஸ் எடுத்துட்டோம். அந்த மக்கள் நிம்மதியா இருக்கலாம். அசாம்ல 2014 இருந்து மோடி அவர்கள் வந்த பிறகு 23 மாவட்டத்தில் ஆர்ம்டு போர்சஸ் ஸ்பெஷல் பவர்ஸ் ஆக்டை வாபஸ் எடுத்து இன்னைக்கு ஒரே ஒரு மாவட்டம் அசாம்ல மட்டும்தான் AFSPA இருக்கு. அதை தாண்டி மணிப்பூர்ல 2004 இருந்து டிஸ்டர்ப்ட் ஏரியா டிக்ளரேஷன். ஆர்மி யார் வீட்டுக்கு வேணாலும் வரலாம், யாரை வேணாலும் சர்ச் பண்ணலாம், எந்த கணவனை வேணாலும் எப்ப வேணாலும் தூக்கிட்டு போகலாம், காவல்துறையில போய் கேஸ் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. 2004 இருந்து இருந்ததை 1/4/2022 மணிப்பூர்ல அதை வெறும் 15 போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டுக்குள்ள சுருக்கி அதையும் மத்திய அரசு வாபஸ் வாங்கியிருக்காங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அருணாச்சல் பிரதேஷ்ல இன்னைக்கு 3 மாவட்டத்தில் 16 போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்துச்சு, 9 தாலுகா எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. அது இன்னைக்கு 2 போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டுக்குள்ள அருணாச்சல் பிரதேசம் சுருங்கி இருக்கிறது. நாகாலாந்துல 1995 இருந்து இருந்த டிஸ்டர்ப்ட் ஏரியா நோட்டிபிகேஷனை முற்றிலும் எடுத்திருக்கின்றோம். அதே மாதிரி vijay அண்ணுக்கு இன்னொரு அன்பான என்னுடைய அறிவுரையும் கூட, இல்ல பாரதிய ஜனதா கட்சி இங்க இருக்கிறாங்க, ஹிந்துத்துவ கட்சி, ஹிந்து கட்சி, தமிழ்நாட்டில் அப்படியே பிஜேபி ஹிந்து கட்சின்னு சொல்லிட்டோம்னா அப்படியே கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் ஒன்னாயிருவாங்க, வாக்கரசியல் நன்றாக இருக்கும். கோவால 25% கிறிஸ்தவர்கள், 8% இஸ்லாமியர்கள் மூன்றாவது முறை ஆட்சியில் இருக்கின்றோம். மணிப்பூர் 53% மீத்தி ட்ரைபு, 16% குக்கி ட்ரைபு, அதுல 2017 இருந்து ஆட்சியில் இருக்கின்றோம். மேகாலயா 74% கிறிஸ்தவர்கள், 4% இஸ்லாமியர்கள், அதுல உங்களுக்கு தெரியும் இத்தனை காலமாக 2018 ஆட்சியில் இருந்தோம். இன்னைக்கு ஆட்சியில் இல்ல, கூட்டணியில் அன்னைக்கு 2 சீட்ல இருக்கு. மிசோராம்ல 2018 என்டி அலையன்ஸ் ஜெயிச்சது. கிறிஸ்டியன்ஸ் 87% இருக்கிறாங்க. இண்டி அலையன்ஸ்லாம் அங்க பிக்சர்லேயே கிடையாது. நாகாலாந்து கிறிஸ்டியன்ஸ் 87.9% இருக்கிறாங்க. 2018 இருந்து எங்களுடைய கூட்டணி ஆட்சி இருக்கு. அதுல 18 எம்எல்ஏ பிஜேபி கையில் இருக்காங்க. அதனால் தமிழ்நாட்டில் யாராவது ஒரு கட்டுக்கதை கிளப்புறதுக்கு கிளம்பி இருந்தாங்களோ அவருக்கு அன்பான வேண்டுகோள், தமிழகத்திலும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வர ஆரம்பித்திருக்கின்றார்கள், வந்து கொண்டே இருக்கின்றார்கள். இந்தியா முழுவதும் நடக்குதுங்க, தமிழ்நாடு மட்டும் விதிவிலக்கு இல்லை. அதனால் அந்த பொய்களை ஓரளவுக்கு தான் அரசியல்வாதிகள் பேச முடியும். பிஜேபி இந்துத்துவா கட்சி அப்படியே ஒதுக்கி விட்டுரு, இந்த மாதிரி அரசியல் பண்ணுவோம்.